Let the world hear his word.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 24வது வசனம். பர்மாவிலே மிஷனரியாக ஊழியம் செய்த அதோனிராம் ஜட்சன் அங்கு ஊழியம் செய்தபோது அடைந்த இன்னல்கள் ஏராளம். பசியும் தனிமையும் அவரை சுமார் 7 வருடங்களாக வாட்டி வதைத்தது. பின்பு ஏவா சிறைச்சாலையில் 1.5 ஆண்டுகளாக மிகுந்த சித்திரவதைக்குள்ளானார். அவர் உடல் முழுவதும் அடி வாங்கியதால் ஏற்பட்ட தழும்புகளும் இரும்பு சங்கிலி போடப்பட்டதால் ஏற்பட்ட காய்ப்புகளும் நிரந்தரமாக இருந்தது. சரீரத்திலே மிகுந்த பலவீனமாய் காணப்பட்டாலும் ஆவியிலே அவர் மிகுந்த உற்சாகமாக காணப்பட்டார். எந்த சூழ்நிலையும் அவரை உற்சாகமிழக்க செய்ய முடியவில்லை. அவர் அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு வெளியே வந்ததும் அவர் ஒரு அரசாங்க அதிகாரியிடம் போய், நான் பர்மாவின் வேறொரு பகுதிக்கு சென்று சுவிசேஷம் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார். அதற்கு அந்த அதிகாரி, ஒரு வெளிநாட்டு மிஷினரி சொல்லும் எல்லாவற்றையும் நம்புவதற்கு என் மக்கள் முட்டாள்கள் அல்ல. ஆனால் உன்னுடைய உடலில் காணப்படும் காயத்தின் தழும்புகளை பார்த்தால் என் மக்கள் ஈர்க்கப்பட்டு விடுவார்களோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்றார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக நாம் படும் பாடுகளும் அனுபவிக்கும் வருத்தங்களும் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக கொண்டு வரும். இயேசு கிறிஸ்துவும் எண்ணற்ற உபத்திரவங்களை அனுபவித்தார். எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் அவரை உபத்திரவப்படுத்தினார்கள். அவருடைய உடல் முழுவதும் காயங்கள். அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல ஆனது. அவர் நம் நிமித்தம் காயங்களை ஏற்றுக்கொண்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது வந்தது. இவை அனைத்தையும் இயேசு கிறிஸ்து இன்முகத்தோடு தாங்கினார். ஏனெனில் இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினாலே ஜனங்களின் பாவம் மன்னிக்கப்படும் என்றும் காயத்தின் தழும்புகளினால் ஜனங்கள் குணமடைவார்கள் என்றும் அறிந்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே ஆண்டவருக்காக நாம் படும் பாடுகளும் ஒருபோதும் வீண் போகாது. எண்ணற்ற மக்கள் இயேசு கிறிஸ்துவண்டை மனம் திரும்ப அது வழிவகுக்கும். ஆகவே நம் கஷ்டங்களை ஒரு பொருட்டாக எண்ணாமல் அவைகள் திரளாய் நமக்கு ஆத்துமாக்களை கொண்டு வரும் என்ற சந்தோஷத்தில் இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் நிறைவேற பிரயாசப்படுவோம். God bless you. Have a blessed day.